பார்வதி இந்த நல்ல கையில அதிநல்ல கையில ஆதிசக்தி பார்வதியும் சுடலையத்தான் அழைப்பாராம்.
நான் பார்வதியோ
ஈஷா மகன் சுடல தெய்வம் என் மகனை சுடலை ஐயா இந்த கைலாசம் தன்னதியில மாணிக்க கைலாசத்தில் மாணிக்க இந்த மாயாண்டி சுடலை அழைப்பார். அந்த கடவுள் மகன் சுடலையத்தான் சுடலையத்தான் அழைப்பார். என் மகனை சுடல தெய்வம் என்ன வரும் வேணும் என்றால் ஈசனிடம் கேளுதா. மாணிக்க கைலாசத்தில் வேண்டியதை வாங்கிக் கொண்டு வேண்டியதா நீ பூலோகம் போகும் என்றார். ஏ ஆதிசக்தி பார்வதியும் சிவலப்பேரி சுடலையத்தான் சுடலையத்தான் அழைப்பாராம். மாயாண்டி சுடலை தெய்வம் மாணிக்க கைலாசத்தில் கடவுள் மகன் சுடலையத்தான் கைலாசம் தன்னதியில இந்த கடவுள் மகன் சுடலைக்குத்தான் ஓட்டு போட்டு கொடுக்க வேணும். ஓட்டு போட்டு
கொடுக்க வேண்டும்.
இந்த உடையவரான பகவான் ஐயா மாயாண்டி சுடல
சொல்ல சொல்ல
கூட்டத்துல கும்மி அடிச்சிருக்கா உங்களுக்கு அதானே ஈசா மகன் சுடல தெய்வம் மாயாண்டி சுடலை அழைக்க அப்பதான் கடவுள் மகனாகப்பட்ட மாயாண்டி கைலாசம் தன்னதியில ஆதிசக்தி உமையவள் பார்வதி பார்த்தா, ஏ மகனே சுடல,
அண்ணன் தான் கும்மி அடிக்கான். ஐயா அழைக்க நான் சொல்லல. அமையோ நான் பார்த்தா ஏ சுடலா,
நீ இருக்கக்கூடிய இடம்,
ஆ சரியில்லையப்பா.
இந்த இடத்தை விட்டு பூலோகம் போகணும்.
நான் போகணும், கண்டிப்பா போகணும்.
உனக்கு என்ன வேணுமோ வேணும் வேண்டாங்கிறத வாங்கிட்டு போயிரு.
ஆ சீக்கிரம் வந்துட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
உனக்கப்பா உனக்கு சொல்ல, இந்த சிவலப்பெரி சுடலை ஆண்டவருக்கு சொன்னேன்.
அம்மா ஏன் யாருக்கு? ஓ சுடலை சொல்ற, எனக்கு கொடுக்க கொடுத்தா போயிட்டே இருப்பேன்.
ஆமா சரி.
சரி,
கடவுள் மகன் மாயாண்டி சிவலப்படி சுடலை ஆண்டவருக்கு கொடுக்கதை கொடுத்தலானா கையில விட்டு போவேன் என்று சொன்னார்.
ஆண்டவருக்கு தான் சொன்னால்
நல்ல பிள்ளையா இருந்தான்னு சொல்லுங்க. நல்ல பிள்ளையா இருந்தா நம்ம பக்கத்துல வச்சுக்கிடலாம்.
நான் வச்சுக்கலாம்.
இது ஆவாத பிள்ளைன்னு தெரிஞ்சா
ஆ சீக்கிரம் எங்க அனுப்பணுமோ அனுப்பி விட்டுறணும் போன்ட்டு
பத்துக்கு இருபதை கொடுத்து அனுப்பிடணும்.
அப்படியே தான் வாங்கிட்டு போயிட்டே இருக்கேன்.
கோயில கடையில கொடுப்பாங்க.
ஆமா ஆகணும், போட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கோம்.
எப்ப மாயாண்டி சுடல, உனக்கு என்ன வேணுமோ கேளு.
என்னப்பா? நான் கேட்டானே.
ஆண்டவராகப்பட்ட திரு மாயாண்டி சுடலை ஆண்டவரும் ஆதிகள் கைலாசத்தில் எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணும்.
ஆமையோ, நான் கைலாசத்தில் நான் கொடுக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, எட்டோட எட்டு நாளா பகவானும் பார்வதியுமாக காப்பு கட்டி நோன்பு இருக்கணும்.
நான் என்ன சுவாமி? நான் நாளாக ஆமையோ நான் கடை உதரம் இருக்க வேண்டும்.
ஐயா, காப்பு கட்டி நோன்பு இருக்கணும்.
என்ன? நான் கடு உதரம் இருக்கணும்.
விரதம் எப்படி இருக்கணும்?
அங்க வேற முன்ன கோயில் கூட பார்த்து உதரம் இருந்துக்கோ.
சரி, அவெல்லாம் நல்லா தான் விரதம் இருப்பாங்க.
அப்படியா? நம்ம தான் இருக்கணும்.
நீங்க தான் இருக்கணும். அதையே நம்மன்னு சொல்லிய
எல்லாம் சேர்த்தேன். அம்மா
நாங்களாம் கடு விரதம்.
ஏ அப்பப்பா அம்மா
கடவுள் மகன் மாயாண்டி சுடலையாண்டவர் பார்த்தார்.
மாத்திரை போட்டு போட்டு காலையில மூணே முக்கா.
அந்த ஈச மகன் மாயாண்டி சுடலையாண்டவருக்கு என்ன விதமாக வரத்தை கொடுப்பார் என்று கேட்டார்.
ஆமையா, எப்படி எப்படி
ஊட்டு போட்டு கொடை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அந்த கைலாசத்தில்
நான் சொல்ல? ஆமா
பகவானும் பார்வதியுமாக ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமாக
ஆமையா, நான் ஈஸ்வரியமாக
பகவான் பார்வதிக்கு எட்டோட எட்டு நாளா காப்பு கட்டி நாம் இருக்கணும்.
நான் பார்வதிக்கு நான் நோக்கு இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, இந்த மாயாண்டி சிவலப்பெரிய சுடலையாண்டவருக்கும் மாயாண்டிக்கும் மன்மசாமிக்கும் என் தாயாகப்பட்ட வேச்சியம்மாளுக்கும் கோபுரமாக ஆடணும்.
நான் என்ன சுவாமி? நான் பேச்சியம்மாளுக்கு
என் மகனுக்கு ஓட்டு போட்டு கொடை கொடுத்தா
காசு வாங்குறீங்க.
ஏமசாம படப்பு கொடுக்கணும்.
நான் கொடுக்க வேண்டும்.
ஐயா அழகமா மாயாண்டி சுடலைக்கு
என்ன? நான் ஏமா சாம விட்டு கொடுக்க வேண்டும்.
இருநூறு ரூபா இந்த நோட்டு காணாது.
நான் வராது வராது.
இது சிவர நோட்டு, பெரிய நோட்டு கொடுத்தாலும் வாசிப்போம்.
நான் மும்பை புகழ் பரமேஸ்வரி வில்லிசை குழு.
ஈசமகம் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு என்னமாக கொடுத்து வருவார் என்று கேட்டால், இந்த எட்டோட எட்டு நாளாக தாழ்நாட்டு நட்டுக்கொண்டு இந்த கடவுள் மகன் மாயாண்டி சுடலைக்கு சாம படுக்க விரதம் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, இந்த கடவுள் மகன் சுடலைக்குத்தான் ஈசமகன் சுடலைக்குத்தான் எட்டோட எட்டு நாளா பகவானும் பார்வதியும் கால்நாட்டு நட்டுகிறார்.
நான் ஆண்டவருக்கு எப்படி எப்படி நான் நாளாக ராமண்ணே நான் சுடலைக்கு நான் சொல்ல
கடவுள் மகன் சுடல தெய்வம் பகவானும் பார்வதியும் கால்நாட்டி நட்டு கொண்டு இந்த சிவலப்பெரி மாயாண்டிக்கு மண் குடைத்து பீடம் போட்டு மாயாண்டி ஒரு பெயரும் ஆக சிலையடித்து சிவலப்பெரி சுடலை என்றும் பேர் கொடுத்தார். எட்டாக பீடம் போட்டு முண்டன் என்றும் பெயர் கொடுத்தார். ஈசமாக சுடலைக்குத்தான் புதன்கிழமை கொடியணைத்து இரவு நல்ல வேலையில இந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் மதிய கூட தான் கொடுத்து இந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் ஏ ஐயாவான சுடல தெய்வம் சிவல பெரிய சுடலை ஐயா மாயாண்டி முண்டனுக்கும் எட்டாத பீடம் போட்டு ஏணி போட்டு மாலை சாத்தி இறங்கமாக சுடலைக்குத்தான் சிவல பேரி சுடலைக்குத்தான் ஆ எட்டாத பீடம் போட்டு ஜெயா பீடம் போட்டு ஏணி போட்டு அந்த கடவுள் மகன் சுடலைக்குத்தான் ஏ சிவள பேரே சுடலைக்குத்தான் தளவாழ இளையறுத்து ஒரு கோட்டம் அரிசி பொங்கி ஏ ஈச மகன் சுடலை கீதா ஐயா சுடலை கீதா
சுடலைக்குத்தான் சுடலைக்குத்தான் ஐயா சுடலைக்குத்தான் போடுவாரோ ஐயா சுடலைக்குத்தான்
ஒரு வளப்பா அவர் கறி குழம்பு கறி சமைத்து
சமைத்து சமைத்து
கறி குழம்பா ஊத்துவார்.
ஊத்துவாரா
ஐயா அறுபத்தோரு அவித்த முட்டை ஈச மகன் சுடலை கீதா
சுடலைக்குத்தான் சுடலைக்குத்தான்
முட்டை நல்ல கருவாடோட
தருவாரோட
இந்த மாயா ஆண்டி சுடலை கீதா
சுடலைக்குத்தான் சுடலைக்குத்தான்
குப்பியில சாராயமா ஐயா சாராயமா சுடலைக்கு குளத்தடியில
சாராயமோ தென்னங்கல்லோ சாராயமோ
எந்த அழகுமாக சுடலை கீதா
சுடலைக்குத்தான்
ஏழு நல்ல பரணு போட்டு
போட்டு பரண போட்டு
மாயா ஆண்டி சுடலை கீதா
சுடலைக்குத்தான்
தெய்வ கல்யாணத்தான் பிறவி செய்து
விரவி செய்து
சுடலைக்கு பிறவி செய்து ஐயா கைவேட்டு தான் கொடுத்தான்.
விரவி செய்து
அப்படியாக இருக்கக்கூடிய தருணத்திலே அவங்க அள்ளி பரிசளித்த அந்த யானை
வாங்க நல்லா இருக்கீங்களா? ஆமையா பார்வதியோ
அங்க ஊட்டு போட்டு கொடை கொடு.
கொடை கொடுப்பா.
ஈச மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலையாண்டவரும்,
அம்மையா
எமா பார்வதி, உன் இடத்துல எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணும்.
ஏ பார்வதி, ஆமா நான் கொடுக்க வேண்டும்.
எட்டோட எட்டு நாளா காப்பு கட்டி நோன்பு இருக்கணும்.
அம்மா நான் கடவுளை இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, என் தாயாகப்பட்ட வெயிச்சி பிரம்ம சக்திக்கு
என்ன அம்மா
இந்த ஆதிசக்தி பார்வதி கோமரமாக ஆடும்.
ஆ
அது மட்டுமல்ல, இந்த சிவலப்பெரி சுடலை ஆண்டவருக்கு ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் ஆட வேண்டும்.
சுவாமி ஆ சுடலைக்கு ஆ ஒம்பாடு வளையத்தை வச்சு பிடிச்சி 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 ஆடு.
என்னத்தனை
ஆ வளையத்தை
கடவுள் மகன் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கும் அத்தனையும் தான் கொடுக்க வேண்டும்.
ஆ சுடலை ஆண்டவருக்கு ஆ கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, ஏமசாம படப்பு கொடுக்க வேண்டும்.
என்ன சுவாமி? ஆ கண்டிப்பா படப்பு போடணும்.
ஆமா,
படப்பு எப்படி கொடுக்கணும்?
ஆ எப்படி ஒரு கோடி அரிசி வந்து ஒரே படப்பா ஆ முழு படப்பா போட வேண்டும்.
போடணும் போடணும். முட்டையோட முருங்கைக்காயும் சேர்த்து.
ஆ முட்டையோட முருங்கைக்காயும் முறை கருவாடும் சுட்டு வைத்து மாயாண்டி படப்பு வாங்க வேண்டும்.
ஆமா, சுட்டு வைத்து. ஆமா ஆமா, அடுக்கி வைக்கணும்.
ஆ அறுபத்தோரு முட்டை ஒரு தட்டில வச்சீங்கன்னா காணாது எனக்கு.
ஆ, வராது.
ஆ
அது அப்படியே தும்ப முட்டை.
ஆ அடிச்சா போதும் நம்ம ஆளுக்கு.
ஆமா.
சரி.
ஆ
இந்த கடவுள் மகன் மாயாண்டிக்கு எட்டோடு எட்டு நாளாக மண் குழைத்து பீடம் போட்டு மாயாண்டி என்று ஒரு பெயரும் கல்லாக சிறை அடித்து சிவலப்பெரிய சுடலை என்றும் எதிராக பீடம் போட்டு முண்ட சுவாமி என்றும் ஒரு பெயரும்.
ஆமையா. சரி. ஆ பீடம் போட்டு ஆ ஒரு பீடம் ஆ சிறை எடுத்து ஆமையா. ஆ பீடம் போட்டு ஆ
ஆமா
இந்த மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு உன் பெயரையும் தான் கொடுத்து கடவுளாகப்பட்ட சிவபெருமான் எட்டாவது பீடம் போட்டு ஏணி போட்டு மாலை சாத்தி எட்டு நாளைக்குல எப்படி அலங்காரம் செய்து வராங்க தெரியுமா?
ஆ சுடலை ஆண்டவருக்கு நான் கொடுத்து ஆமையா. நான் பீடம் போட்டு ஆ மலை சாத்தி ஆ எப்படி மாறுகிறார்?
என்ன இந்த கோயிலை எப்படி அலங்காரம் செய்திருக்காங்க?
என்ன ஆ அலங்காரம் ஜம்முன்னு மேக்கப் அலங்காரம் ஜம்முன்னு செஞ்சிருக்க.
அது மட்டுமா?
ஆ பூமாலை சாத்தி தேங்காய் தேங்காய் பழம் எடுத்து வச்சாச்சு அலங்காரம்.
என்ன மிந்திட்டாங்க? முதல்ல என்ன என்ன அலங்காரம் பண்ணுவாங்க?
ஆ என்ன பண்ணணும்? பந்தல் அலங்காரம்.
அப்படி அதற்கு பிற்பாடு
ஆ நீ நாளைக்கு மூணு உனக்கு தானே அவுத்துக்கிறோம்.
அதுக்கு அடுத்து சீவி சட்டு, சீரழிஞ்ச சட்டு, ஓம்போ ஓம்போடு ஏம்போடு.
ஆ சீவன் ஏம்போடு ஆ ஏம்போடு ஆ வாம்போடு ஏம்போடு கேட்டுக்கோ.
ஆமா, தொங்கு போடு. ஆமா, விளவு போடுறாங்க. ஓம்போடு எம்போடு, ஓம் போடு ஓம்.
அது மட்டுமல்ல, என்ன பந்தல் அலங்காரம்.
ஓ என்ன சுவாமி? என்ன? ஆ பார்க்கவே ஒரு சிங்காரம்.
அது மட்டுமா?
என்ன செட்டி யார் செட்டி?
செட்டி யார் செட்டு? ஆ ஆ அண்ணு உட்காரு.
ஆ முக்குளம்.
செட்டி அப்பவே இருந்திருக்கு.
ஆமா, அது அந்த காலத்துல செட்டி.
ஆ,
இப்பதான் கொஞ்சம் வெளியே மேல ஏறி வருது.
ஏறு மாதிரி நல்லா சூப்பர்.
சரி,
அது மட்டுமல்ல, அதற்கு பிற்பாடு
என்ன சுவாமி?
ஆ,
ஆமா,
என்ன அதற்கு பிற்பாடுதான் சாமியோட அலங்காரம்.
என்ன சுவாமி? ஆமா, ஆ அலங்காரம் அலங்காரம்.
சாமிக்கு அலங்கார தோரணம் எப்படி இருக்கு?
ஆ ஜம்முன்னு இருக்க மேக்கப் அலங்காரம்.
உள்ளூர் அலங்காரம்ல
ஆ நம்ம பக்கத்துல பக்கத்துல பக்கோடு நிறப்பக்கோடு என்னன்னு
பாரு அம்மா பச்சை பச்சைமா பாரு,
அதானே.
அலங்காரம் ஜம்முன்னு பண்ணுவாங்க.
பச்சைமா பாரு பாரு இப்படிதான் பச்சைமா.
ஒரு நேரத்துக்கு ஒரு விதமான அலங்காரம்.
சரி. ஆமா, மூணு வேளைக்கு மூணு விதமான அலங்காரம்.
ஏன்னா அப்படி சொல்லுங்க.
ஆ வாங்க, நல்லா இருக்குதா?
என்ன அதேதான். சரி.
இப்பதான் சரியா வந்திருக்காங்க.
ஆ
அப்பேற்பட்ட அலங்காரம் செய்து ஈசமகன் சிவலபெரி சுடலை ஆண்டவருக்கு படப்பெல்லாம் போடுறாங்க.
செய்து ஆ போடுறார்கள்.
படப்பு கொடுத்து அது மட்டும் போதாது ஐயா, இவ்வளவு கொடுத்த நீங்க நாம் பிறந்தோம் வளர்ந்தோம் போறோம்னு இருக்கக்கூடாது.
அம்மா என்னம்மா என்ன? சரி. ஆ கூட ஏதாவது சாதிக்கணும்.
ஏதாவது சாதிக்கணும் என்ன செய்யணும்?
ஆ கைலாசத்துல நிலையத்தை வாங்கி ஜம்முன்னு வாங்கினா மட்டும்தான் உலகத்துக்கு அது மாதிரி வாங்க முடியும்.
கைலாசத்துல வாங்கினத இந்த பூலோக மக்களும் அறிய வேண்டும்.
ஆமா நான் அறிய வேண்டும், தெரிய வேண்டும், மாயாண்டி யாருன்னு காமிக்க வேண்டும்.
சிவலபெரி சுடலையாண்டவர் எப்படி வந்தார் என்று
நான் அகில உலகத்துக்கும் தெரிய வேண்டும்.
அகில மக்களுக்கெல்லாம் தெரியணும்.
ஆ வேண்டும் வேண்டும்.
அப்படி தெரியணும் என்ன செய்யணும்?
ஆ நாம வந்து வேலையை காமிக்கணும்.
நம்ம வேலை என்ன வேணும்?
வேலை இப்ப சாப்பாடு படம் போட்டோடனே படம் சோறு தருவாங்க, சாப்பிடணும்.
சாப்பிடுறதுல இருக்கீங்களா ஐயா?
ஆ
என்னுடைய வரலாறு ஊர் மக்களுக்கு தெரியணும்.
ஆ வேண்டும் வேண்டும்.
வரலாறு தெரியணும் என்ன செய்யணும்?
ஆ என்ன செய்ய வேண்டும்?
மாயாண்டி சிவலபெரி சுடலையாண்டவருக்கு வில்லுப்பாட்டை ஏற்பாடு பண்ணணும்.
ஏய் யாரு? ஏய்
அவர் வர கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆ மணி அடிச்சாங்களா? மணி அடிக்க கூடாதுல்ல.
மணியா அது ஆட்டோமேட்டிக் அடி.
நீ மணி அடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா.
ஈசமக மாயாண்டி சுடலைக்கு வானத்தை வெள்வளைத்து, ஐயா வானத்தை வெள்வளைத்து மணலை கயிறு திரித்து ஒன்பது நவக்கிரகங்களை
ஆ சுடலைக்கு. ஆ சரி. ஆ கைத்தறித்து ஆ ஒன்பது மணியாக்கி.
மணியாக சுத்தி கொண்டு குண்டோதரனை குணமாக்கி
ஆமையா. ஏ அப்பா ஏ குண்டோதரா அடிப்பா போட்டு படுத்த.
மூத்த மகன் ஆதிகுல கணபதியை குணமடிக்க செய்தார்.
ஆ செய்தா.
கணபதியை குணமடிக்க சொல்லுங்க.
ஆ கூட அடிப்போமா. ஆ வாரம்.
வடிவேல் முருகனை வரவழைத்து வீசுகோல் அடிக்க செய்தார்.
ஆ வரவழைத்து. ஆ பாட்டி கை பண்ணி சல் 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 சல்னு போவோம். ஆ
ஐயா பிரம்மனை வரவழைத்து உடுக்கல்தான் அடிக்க செய்தார்.
என்ன? ஆ வரவழைத்து மாட்டு.
இந்திரனை வரவழைத்து
ஆ தாளமதி அடிக்க செய்தா. ஏ இந்திரா மேலை இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் அடிக்கிறத காட்டி கேட்க யாருன்னு கேட்க.
ஆ கேட்கணும்ல. சரி.
கைலாசத்தில் சித்திரபுத்திரன் ஐயனாரை வரவழைத்து வில்லுபாட்டு பாட செய்தார்.
அம்மா ஆ வரவழைத்து. ஆ பாட செய்தார்.
ஐயா, கைலாசத்துல சித்திரபுத்திர நயினார் பாடுறாரு.
என்ன ஆ யார் பாடுறா?
இங்க பூலோகத்துல யார் பாடுறா?
பூலோகத்துல தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மருதம்புத்தூர் கிராமம் மும்பை புகழ் பரமேஸ்வரி வில்லிசை.
ஆ ஆ ராம்பேரு ஆ மும்பை. ஆமா. ஆ
அப்படி இருக்கக்கூடிய வேளையில் நமக்கு அன்பளிப்பு செய்த செல்வகுமார் யார் என்று கேட்டார்.
ஆ வேலையில் ஆ யாரம்மா?
என்ன கொஞ்சம் மணியடியாம இருங்க.
ஏன் பெரியண்ணே, ஏன் பெரியண்ணே, கொஞ்சம் மணி அடியாம இருங்க ஐயா.
பெருமாள் சேட்டு குடும்பத்தார்கள் ஒன்று கூடி நாமல் வாழக்கூடிய வேளையிலே அள்ளி பரிசளித்த
ஆ ஒன்று கூடி ஆ வேலையிலே ஆமையா. நான் பாட ராமண்ணே
ஆதிரன கைலாசத்தில் என விதமாக பாடி வருவார் என்று கேட்டார்.
எப்படி எப்படி
அவை தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏசுடலாயாய்
ஏசுடலையோ ஏசுடலையோ
ஏசுடலாயாய் உனக்கு துத்தியும் போ சல்லடமா ஏசுடல், உனக்கு துத்தியும் போ சல்லடமாய்
ஏசுடலையோ கல்யாணமா போசுடலையோ கல்யாணமா போசுடலையோ ஏ சுடலையோ
ஐயா மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஏசுடலாயா
ஏசுடலையோ
ஏசுடல தங்கம் உனக்கு மாதுளம் போ சல்லடமா ஏசுட, உனக்கு மாசு மேலே
ஏசுடல தங்கோ கல்யாணமா போசுடலையோ கல்யாணமா போசுடலையோ ஏ சுடலையோ மாதுளம்போ கல்யாணமா போசுடலையோ
ஐயா அஞ்சு மணி வல்லையம்மா ஏசுடல ஐயா
ஏ சுடலையோ ஏ சுடலையோ
ஏசுடல ஐயா உனக்கு அறையில் ஒரு சல்லடமா ஏசுட, அறையில் ஒரு சல்லடமா
ஏ சுடல கண்ணு கல்யாணமா போசுடலையோ போசுடலையோ ஏ சுடலையோ
உனக்கு ஏழு மணி வல்லையம்மா ஏசுடல ஐயா
ஐயோ ஏ சுடலையோ
ஏசுடல ஐயா உனக்கு இடையில் ஒரு சல்லடமா ஏசுடல், இடையில் ஒரு சல்லடமா ஏசுடல ஐயா
ஏ சுடலையோ ஐயா ஏ சுடலையோ ஏ சுடலையோ
உனக்கு மையான கரையில ஏசுடல ஐயா
ஏ சுடலையோ
ஏசுடல ஐயா உனக்கு மாண்டவனோ யோகுதையா போசுட மாண்டவனோ யோகுதையா.
ஏ சுடலையோ போ சுடலையோ போ சுடலையோ ஐயா சுடலையோ
உனக்கு இடுகாட்டு கரையதில சுடல ஐயா
ஐயா ஐயோ
சுடல ஐயா.
சுடலையோ
இத்தப்பனோ யோகுதப்பா போசுட உனக்கு இத்தப்பனோ யோகுதப்பா.
போ சுடலையோ போ சுடலையோ ஐயா சுடலையோ
அவரு தூக்கி வைக்கும் கால்களுக்கு சுடல ஐயா
ஐயோ
சுடல ஐயா. உனக்கு குத்தி போ செல்லடமா சுடல குத்தி போ செல்லடமா
சுடலையோ
ஐயா. ஐயா ஆன பந்தம் ஒரு கையில் சுடல ஐயா சுடல ஐயா. உனக்கு அருக்கு தடி மருகையில் சுட அருக்கு தடி மருகையில் உனக்கு கச்ச நல்ல வரைஞ்ச கட்டி சுடல ஐயா சுடல ஐயா. உனக்கு கருங்கச்சியும் செங்கலிட்டார் ஏசுட கருங்கச்சியும் செங்கலிட்டார். ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாழை ஓடுவாராம் ஈசமாக சுடல தெய்வம் சிவல பேரி மாய ஆண்டு கல்யாண கரையதில ஏ நீலகண்ட பேச்சி அம்மா யாயான வன பேச்சி அவ மயானத்தில் நிற்பாளா.